பன்னிரெண்டாம் வகுப்புகளில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழர் தேசம் கட்சியின் நிறுவன தலைவர் தமிழ் திரு கே கே செல்வகுமார் அவர்களை மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழ.
வழங்கப்படுகின்றது. பரணிதரன். அதே போல பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண் பெற்று அனுசயா ஆ அனுசயா சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த பெண்மணிக்கு இரண்டாம் பரிசாக பெரிய சீட் எடுத்து கொடுங்கப்பா. சீல்டு அங்கிருந்து கொடுக்காதீங்க, இருங்க நான் சொல்ல முடியும். பேரண்ட்ஸும் கொஞ்சம் கூட வாங்க. பரணிதரன் யாரு? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. சீல்டு கண்ணாப்பின்னா எடுத்துறாங்க, நான் சொல்லும் போது கொடுங்க. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஆ அனுசயா அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண் பெற்று இரண்டாவதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அந்த பெண்மணி கொஞ்சம் மேடைக்கு வரவும். அதற்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஒன்று மதிப்பெண் பெற்று மூன்றாவதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள தர்சனி, கரூர் மாவட்டத்தை சேர்ந்த தர்சனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அனுசயா, தர்சனி ரெண்டு பெண் இல்லைங்களா? அடுத்தபடியாக பத்தாம் வகுப்பில் ஐநூறு மதிப்பெண்ணுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண் பெற்று முதலாவதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த யோகேஸ்வரி அவர்களை பெற்றோர்களையும் மாணவியை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். யோகேஸ்வரி உங்க பொண்ணா தானே? யோகேஸ்வரி பொண்ணு ஐடி பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் பெற்று இரண்டாவதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கிறிஸ்டா பெண்மணியும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாவது பரிசு தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெற்று மூன்றாவதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மகிஸ்வின் மகஸ்வின் மாணவரையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. பரிசு தொகையும் சான்றிதழும் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.
அடுத்தபடியாக நடைபெற்று முடிந்த நீட் தேர்வில் கரூர் மாவட்டத்தில் இரண்டாவது இடமாக இடம்பெற்ற ஹரிஹரன், கல்லை கிராமத்தை சேர்ந்த ஹரிஹரன் அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநிலத்தில் பதினைந்தாவது இடத்தை பிடித்திருக்கார். எல்லாமே கொஞ்சம் கரகோஷம் தட்டுங்க, உற்சாகமா கைத்தட்டுங்க. மாநிலத்தில் பதினஞ்சாவது இடம் பெற்றிருக்காரு. அவருக்கு தங்க நாணயமும் பரிசு தொகையும் தலைவரின் சார்பில் அன்பளிப்பாக வழங்கப்படுகின்றது. சத்யா, இப்ப அந்த சீல்டு எடு. அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக அறுநூறுக்கு ஐநூத்தி ஐம்பத்தி மூணு மதிப்பெண் பெற்ற திருச்சி மாவட்டத்தை சார்ந்த தர்சினி அவர்களை அன்போடு மேடை கலைகின்றோம். பெற்றோருடன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கொஞ்சம் நீங்க வழியே. அதற்கு அடுத்தபடியாக அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்ற திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஹர்ஷதா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சேரா ஹர்ஷதா. பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்று கரூர் மாவட்டத்தை சேர்ந்த கார்த்திகாயினி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெற்றோருடன் மேடைக்கு வருமாறு. அதே போல அறுநூறுக்கு ஐநூத்தி முப்பத்தி எட்டு மதிப்பெண் பெற்ற தமிழரசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கரூர் மாவட்டத்தை சேர்ந்த தமிழரசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தமிழரசன் கொஞ்சம் மேடைக்கு வாங்க, சீக்கிரம். கொஞ்சம் எல்லாத்தையுமே கொடுக்கணும், சீக்கிரம் வாங்க. இதற்கு அடுத்தபடியாக அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்ற ஜீவபிரியா திருச்சி மாவட்டத்தை சார்ந்த அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெற்றோருடன் மேடைக்கு வருமாறு.
இதற்கு அடுத்தபடியாக அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்ற துர்காதேவி, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த துர்காதேவி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, அக்கா நீங்க முன்னாடி நின்னுக்காங்க. அதே போல மதுரை மாவட்டத்தை சார்ந்த ராம்குமார் அறுநூறுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராம்குமார் அப்படியே வாங்க. அதே போல பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி முப்பத்தி நாலு மதிப்பெண் பெற்ற ராஜ விஸ்வா தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த மாணவரையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதான் தூத்துக்குடி மாவட்டம் வரிசையா வருவோம். பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி முப்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்ற விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த ராமநாதன் மாணவரையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதன். பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்ற திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கோகுல தர்சினி மாணவியையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி இருபத்தி ஏழு மதிப்பெண் பெற்ற திருச்சி மாவட்டத்தை சார்ந்த ஆகாஷ் பிரியான் மாணவரையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அந்த பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி முப்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்ற விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த ராமநாதன். ராமநாதன் இருக்கீங்களா? பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி இருபது மதிப்பெண் பெற்ற நாகலட்சுமி கரூர் மாவட்டத்தை சேர்ந்த மாணவியை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நாகலட்சுமி. பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பத்தொன்பது மதிப்பெண் பெற்ற நன்மொழி புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த மாணவியை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்மொழி. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த தேவதர்சினி அறுநூறுக்கு ஐநூத்தி பதினெட்டு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அவருடைய பெற்றோருடன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதே போல பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பதினைந்து மதிப்பெண் பெற்ற கரூர் மாவட்டத்தை சேர்ந்த தீபிகா மாணவியையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதே போல பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பதினை பதினைந்து மதிப்பெண் பெற்ற சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த லீலாதேவி மாணவியையும் பெற்றோரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். லீலாதேவி இருக்கீங்களா?
அதே போல பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பதினொன்று மதிப்பெண் பெற்ற திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கமலா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெற்றோருடன் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பத்து மதிப்பெண் பெற்ற கிருத்திகா, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த கிருத்திகா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கிருத்திகா. பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பத்து மதிப்பெண் பெற்ற கோபிகா, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த கோபிகா இருக்கீங்களா? பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த கோபிகா, நீங்க புதுக்கோட்டை வாங்க. பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த கோபிகா இருக்கீங்களா? பன்னிரெண்டாம் வகுப்பில் ஐநூறுக்கு ஐநூத்தி பத்து மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். அறுநூறுக்கு ஐநூத்தி பத்து மதிப்பெண் இருக்கீங்களா? திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சிந்து இருக்கீங்களா? பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பதினொன்று மதிப்பெண் பெற்றிருக்கின்றார். பெற்றோருடன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி பத்தொன்பது மதிப்பெண் பெற்று திருச்சி மாவட்டத்தை சார்ந்த அபினவ் மாணவரையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் அமருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.